Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே வலது பாரிசத்திலே நம்மை உட்கார செய்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, எபேசியர் 2:7 இதை சொல்லுகிறது பாருங்க, நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். ஆமென். கவனிங்க, ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். பிறகு அவர் மூன்றாவது நாள் உயிரோடு கூட தேவன் அவரை தம்முடைய ஆவியினாலே அவர் எடுத்து உன்னதங்களிலே அவரை கொண்டு போய் தமது வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதே போல வசனம் சொல்லுகிறது, நம்மையும் கூட தேவன் என்ன பண்ணிருக்கிறாரா, கிறிஸ்து எப்படி உயிரோடு இந்த பூமியிலிருந்து எழுப்பினாரோ அதே போல நம்மையும் இந்த உலகத்திலிருந்து நம்மை உயிரோடு கூட எழுப்பி, அல்லேலூயா, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் நம்மை உயிர்ப்பித்து இப்போது கூட நம்மை தேவன் எங்க கொண்டு போய் வைத்திருக்கிறார் கேட்டீங்கன்னா, தம்முடைய வலது பாரிசத்திலே நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் கிறிஸ்துவோடு கூட உன்னதங்களிலே பரலோகத்திலே இப்போது நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இதை நாம் இப்படி எண்ணிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் இந்த பூமியில் இப்போது இல்லை. அல்லேலூயா. நாம் இப்போது எங்க இருக்கிறோம் என்று கேட்டீங்கன்னா, நாம் தேவனுடைய வலது பாரிசத்தில கிறிஸ்துவோடு கூட நாம் உட்கார்ந்து இருக்கிறோம். அல்லேலூயா. இப்படி நாம் சிந்திக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, கொலோசெயர் 3:3 நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏனெனில் நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. அல்லேலூயா. ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள். அல்லேலூயா. வசனம் சொல்லுது பாருங்க, நீங்கள் மரித்தீர்கள். இந்த உலகத்திலிருந்து நீங்க இறந்து போயிட்டீங்க, நீங்க இப்போது கிடையாது. அல்லேலூயா. இப்போது நீங்க எங்க இருக்கிறீங்க கேட்டீங்கன்னா, உங்கள் ஜீவன், ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஜீவன் அப்படின்னா லைஃப், நம்முடைய வாழ்க்கை இப்போது எங்க இருக்கு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவோடு கூட தேவனுக்குள் அது மறைந்திருக்கிறதா. அல்லேலூயா. அப்போ நாம் இப்போது எங்க இருக்கிறோம் கேட்டீங்கன்னா, நாம் உன்னதங்களிலே நாம் தேவனோடு கூட இருக்கிறோம். அல்லேலூயா. வசனம் சொல்லு பாருங்க, 3:2 கொலோசெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை தேடுங்க. அல்லேலூயா. ஏன்னா நாம் மேல இருக்கிறபடினால நாம் மேலானவைகளை தேட வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுது. பாருங்க, ஒரு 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 ஃபாரினர் இந்த இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா எப்படி இந்த இந்தியாவுல அவங்க இந்தியர்களை போலவே மாறிடுறாங்களா? அல்லேலூயா. இந்தியர்களை போல அவர் ட்ரெஸ் உடுத்துறாங்களா? இந்தியர்களை போலவே அவங்க இருக்கிறாங்களா கேட்டீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் கிடையாது. அவங்க ஃபாரின்ல எப்படி எந்த கல்ச்சர்ல இருந்தாங்களோ, ஃபாரின்ல எப்படி எந்த உடை நம்ம உடுத்தி கொண்டிருந்தாங்களோ, ஃபாரின்ல என்ன அவங்க சாப்பிட்டாங்களோ அதே போலதான் அவங்க இந்தியாவுக்கு வந்தாலும் அதே போலதான் அவங்க இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்க ஃபாரினர்ன்றதுனால, அவங்க இந்தியாவுக்கு வந்து விட்டதுனால அவர்கள் இந்தியர்களாகவே அவர்கள் மாறிவிடவில்லை. அவர்கள் இங்கே வந்தாலும் கூட அவர்கள் ஃபாரினரா தான் இங்க இருக்கிறாங்க. அதே போலதான் நீங்களும் நானும் கூட இந்த உலகத்துல இருந்தாலும் நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் கிடையாது, நாம் உன்னதங்களிலே இருக்கிறவர்கள். அல்லேலூயா. ஆகையினால் இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்த ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.